ஸ்ரீ ஹரிவாயு குருப்யோ நமக. ஸ்காந்த புராணத்தில் வைசாக ஸ்நான மகிமைகளை பற்றி நாரத மகர்ஷி அம்பரீஷ மகாராஜாவுக்கு உபதேசம் செய்கிற சம்வாதத்தை இன்றைக்கி பார்க்கலாம். இந்த வைசாக ஸ்நானத்தை செய்கிறதுனால கோட்டி கோட்டி ஜென்மங்களில் நாம் சேர்த்து வச்ச பாவங்கள்லாம் தொலைகின்றன. நாத்திர சம்சய, இதில் சந்தேகமே இல்லைன்னு சொல்கிறாரு. நம்ம மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் எவ்வளோ சாத்தியமோ அவ்வளவு செய்யணும், செய்யாமல் மட்டும் இருக்கக்கூடாதுன்னு கிளியராக சொல்லியிருக்காங்க. வைசாக ஸ்நான காலம்னு சொல்கிறது சாந்திரமான கேலண்டர் படி சித்ரா பௌர்ணமியிலிருந்து வைசாக பௌர்ணமி வரை உள்ள ஒரு மாத காலம். இந்த வருஷம் ஏப்ரல் 12லேருந்து மே 12 வரைக்கும் வருது. இந்த 30 நாட்களும் அதிகாலை 5 மணிக்கு செய்கிற ஸ்நானம் உத்தமம்னும், சூரிய உதயத்திற்கு பின் செய்யும் ஸ்நானம் மத்தியமம்னும், 8:15 மணிக்கு செய்கிற ஸ்நானம் அதமம்னு சொல்லப்பட்டிருக்கு. அதற்கு மேலேயும் குளிக்காமல் இருந்தால் தேவர்கள் ரொம்ப கடுமையாக சபிச்சுட்டு போயிடுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த ஒரு மாதத்தை நம்ம வியர்த்தமாக வீணடிக்காமல் முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக குளிக்கிறதுக்கு முயற்சி செய்யலாம். இதனால் புண்ணியத்தோடு சேர்த்து தேகபலம், நல்ல ரூபம், ஆயுசு, ஆரோக்கியம், சுகம், புகழ் போன்ற நிறைய பலன்கள் கிடைக்கிது. அதோடு மட்டுமில்லாமல் இந்த மாதத்தில் ஒரே ஒரு நாளாவது மிகுந்த பிரயாசப்பட்டாவது பகிர் ஜலம் அப்படின்னு சொல்கிற வீட்டுக்கு வெளியே, அதுதான் சிறப்பு. வீட்டுக்குள்ளே செய்கிற ஸ்நானத்தை விட வீட்டுக்கு வெளியே சென்று செய்யும் ஸ்நானம் அதாவது சமுத்திரம், கங்கா, யமுனா, காவேரி போன்ற புண்ணிய நதிகளுக்கு போகிறதுக்காக வீட்டிலேருந்து நாம் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடிக்கும் அஸ்வமேதையாக பலன் கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. அது முடியாதப்போ சரோவரம், கிணறு, கடைசி பட்சமாக நம்ம வீட்டு பாத்ரூம்லையாவது பாருங்கள், பாத்ரூமில் இந்த மாதிரி எல்லா நதிகளோட பேரையும் ஒரு பேப்பரில் எழுதி ஒட்டி வச்சுட்டா அந்தந்த நதிகளோட பேரை உச்சரிப்பதால் மட்டுமே அந்த நதிகளோட சன்னிதானம் நம்ம வீட்டு நீர்லேயே வரதா சொல்லியிருக்காங்க. அதனால் அட்லீஸ்ட் நம்ம வீட்டு பாத்ரூம்லையாவது அதிகாலை 5 மணிக்கு யதாவிதி, அதாவது சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறபடி முறைப்படி ஸ்நானம் செஞ்சால் வீட்டில் இருந்தபடியே நமக்கு கங்கா ஸ்நானம் செஞ்ச பலன் கிடைக்கிது. மாதம் முழுக்க இவ்வளோ சீக்கிரம் குளிக்க முடியாத அசக்தர்களுக்காக சாஸ்திரத்தில் ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் தர்றாங்க. அது என்னென்னா, வைசாக ஸ்நான காலத்தோட அந்திய புஷ்கரணின்னு சொல்லப்படுற திரையோதசி, சதுர்தசி, பௌர்ணமி இந்த 3 நாளில் மட்டுமாவது அதிகாலை 5 மணிக்கு முறைப்படி குளிக்கிறதுனால மாதம் முழுக்க முறைப்படி ஸ்நானம் செஞ்ச பலனை பகவான் வேதவியாசர் நமக்கு தரேன்னு சொல்லியிருக்கார். இந்த வருஷம் மே 10, 11, 12 வருது. புண்ணியமும் ஆரோக்கியமும் இவ்வளவு ஈஸியாக வெறும் குளிக்கிறதுனால மட்டுமே கிடைக்கிற போது சுவாமியை வேண்டி அந்த தடையை மீற நம்ம முயற்சி பண்ணுவோம். எந்த ஒரு செயலையும் சுவாமிக்கு அர்ப்பணம் பண்ணால் மட்டுமே அது பூர்த்தி ஆகுது. ஸோ ஸ்நானம் முடிஞ்சதுக்கப்புறம் ஸ்ரீ மதுசூதனாய கிருஷ்ணருக்கு இதை சமர்ப்பணம் செஞ்சு நாம் தன்யராவோம். நன்றி.